நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதன்றோ?
நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதன்றோ?
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பரிசுத்த வாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் இன்றைய நாளிலே பெரிய வியாழன் தினத்திலே ஆண்டவருடைய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் பேருவை அடைகிறேன். என்னை நினைவு கூறும்படி இதனை செய்யுங்கள் என்றார். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இவற்றை நாம் நினைவு கூற வேண்டும். முதலாவதாக பாஸ்கா பலியை நாங்கள் நினைவு கூற வேண்டும். யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிற பொழுது இஸ்ராயல் மக்களுடைய விடுதலை பயணத்தில் எவ்விதமாக அது நடைபெறுவதற்கு என்னென்ன கட்டளைகள் வழங்கப்பட்டது என்பதை நாங்கள் வாசித்து அறிய முடியும். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, நம்முடைய பாஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். இஸ்ராயல் மக்களுடைய விடுதலை பயணத்திலே பாஸ்கா தினமாக அனுசரிக்கப்படுகிற அந்த நாளிலே ஒரு சில விடயங்கள் கடவுள் மோசே கூடாக இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்தார். ஒன்று, மாசற்ற ஆட்டுக்குட்டி. அடுத்ததாக புளிப்பில்லாத அப்பத்தை நெருப்பிலே சுட்டு கசப்பான கீரியோடு உணவு உண்ண வேண்டும் என்று சொல்லி அங்கே கடவுள் கட்டளையிடுகிறதை நாம் காண்கிறோம். ஆகவே இந்த பாஸ்கா பெருவிழாவை இஸ்ராயல் மக்கள் ஒவ்வொரு வருடமும் பெருவிழாவாக, விடுதலை விழாவாக கொண்டாடுகிற பொழுது இந்த நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தனது கடைசி இராவுணவாகிய பாஸ்கா விருந்தை புது இஸ்ரவேல் மக்களின் பாஸ்கா விழாவாக அவர் நினைவூட்டுகிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
இப்புதிய இஸ்ரவேலின் தொடக்க குழுவினரான சீடர்கள் இந்த பாஸ்கா பெருவிழாவிலே ஆண்டவர் நிறுவிய இந்த திருவிருந்திலே அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த புது இஸ்ரவேலினுடைய தொடக்க குழுவினரான இந்த சீடர்களுடைய இந்த பெருவிருந்து இயேசுவோடு இணைந்து கொண்டாடப்படுகிற பொழுது இது நமக்கு ஒவ்வொருவருக்கும் இந்த பெருவிருந்து நம்முடைய வாழ்வின் புது வாழ்வாக மாற்றமடைய நம்மை அழைத்து நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக, என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இப்படி செய்யுங்கள் என்றார். லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பாஸ்காவிலே புளிப்பில்லாத அப்பம் கடவுள் அருளுகின்ற விடுதலையின் அவசரத்தை குறிக்கிறது. இஸ்ராயேல் மக்களுடைய அடிமைத்தனத்திலும் ஒடுக்குமுறைகளிலும் அநீதிகளிலும் அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே இவற்றில் இருந்து விடுதலை செய்யப்படுவதற்காக, அங்கே ஒரு புதிய வாழ்வு அங்கே கொடுக்கப்படுவதற்காக, அங்கே அவர்களுடைய கட்டளையின்படி புளிப்பில்லாத அப்பத்தை அவர்கள் செய்து நெருப்பிலே சுட்டு கசப்பான கீரையோடு அவர்கள் உணவருந்தி அந்த விடுதலைக்கு பயணிப்பதற்கான குறியீடாக அவர்கள் அதை செய்யும்படி அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் இங்கு இயேசு தன்னையே, தன்னுடைய சரீரத்தையே மனுக்குலத்துக்கு உணவாக அளிக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் மனுக்குலத்துக்கு புதிய வாழ்வை, புதிய ரட்சிப்பை நமக்கு வந்தளிக்கிறது. நம்முடைய அடி அடிமைத்தனங்களிலும் அநீதிகளிலும் ஒடுக்குமுறைகளிலும் இருந்து நாங்கள் விடுதலை பெறுவதற்காக ஆண்டவர் தன்னுடைய சரீரத்தை எங்களுக்காக அர்ப்பணம் செய்து உவந்தளித்தார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். அடுத்ததாக, உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினான புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது என்று சொல்லி லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இறைவார்த்தை இப்படி சொல்லுகிறது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கின்ற உறவு நிலையை நாங்கள் காணுகிறோம். பழுதற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியை அடித்து பலியிட்டு அதனுடைய இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களில் பூசுவதன் வழியாக சங்கார தூதன் அந்த வீட்டுக்கு தீங்கிழைக்காமல் அவன் கடந்து போவான் என்று கட்டளை சொல்லப்படுகிறது. அவர்கள் அந்த மாசற்ற ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அதனுடைய இரத்தத்தை நிலக்கால்களிலே பூசி அங்கே கடவுளுடைய அற்புதத்தை அவர்கள் கண்டார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே கடவுளுக்கும் அந்த மக்களுக்கும் இடையான ஒரு இரத்த உறவை நாம் இந்த பயணத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாசற்ற ஆட்டுக்குட்டியாக மனுக்குலத்தினுடைய விடுதலைக்காக தன்னையே தியாக பலியாக அவர் அர்ப்பணம் செய்கிறார். அவருடைய இரத்தம் சிந்துதல் வழியாக எங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையான ஒரு இரத்த உறவை அவர் ஏற்படுத்துகிறார். ஆகவே அந்த இரத்த உறவு நமக்கு என்னத்தை தருகிறது என்றால், எங்களுடைய பாவங்களில் இருந்து ஒரு விடுதலையை தருகிறது. நாங்கள் பாவிகளாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்து அனாதைகளாக நாங்கள் இருக்காமல் எங்களுடைய பாவங்களை உளமாற ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு அதன் வழியாக புதிய வாழ்வை நாங்கள் பெறுவதற்கூடாக ஆண்டவருக்கும் எங்களுக்குமான அந்த உறவை அவர் தன்னுடைய இரத்தத்தின் வழியாக அவர் மீட்டுக் கொள்ளுகிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக அன்பானவர்களே, நாங்கள் எதை நினைவு கூற வேண்டும் என்றால் பாஸ்கா பலியை நாங்கள் நினைவு கூற வேண்டும். இரண்டாவதாக இயேசுவின் சரீரத்தை நினைவு கூற வேண்டும். மூன்றாவதாக இரத்தத்திலான உடன்படிக்கையை நாங்கள் நினைவு கூற வேண்டும். ஆகவே இவற்றை நாம் நினைவு கூறுதலுக்கூடாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக தன்னுடைய சரீரத்தை அர்ப்பணம் செய்ததற்கூடாக நாங்கள் அவர் தருகிற அந்த மீட்பின் வாழ்வை அடையத்தக்கதாக எங்களை நாங்கள் அவருக்கு அர்ப்பணம் செய்ய நாங்கள் அழைக்கப்படுகிறோம். ஆகவே பெரிய வியாழனிலே நாங்கள் திவ்ய நற்கருணையிலே நாங்கள் கலந்து கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் எங்களுக்காகவே தன்னை அர்ப்பணம் செய்தார் என்கின்ற அளவு கடந்த அன்பை நாங்கள் நினைவு கூறுவதாக மாத்திரமல்ல, ஆண்டவர் எங்களை எங்களிடம் வரும் வரைக்கும், அதே நேரம் நாங்கள் ஆண்டவரிடம் செல்லும் வரைக்கும் ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்ட திவ்ய நற்கருணையை நாங்கள் பரிசுத்தமாக ஆசரித்து எங்களுடைய ஆன்மீக வாழ்வில் கடந்து செல்ல ஆண்டவர் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் சென்ற பாத சுவடுகளிலே எங்கள் பாதங்களை பக்குவமாய் பதித்து அவர் கரம் பிடித்து தொடர்ந்தும் எங்கள் பயணங்களை தொடர்வோமாக. ஆமென்.